வீட்டில் பெயிண்ட் அடிக்கும் முறையை பாருங்க. ஒரு முறை அடித்தால் பல வருடம் தாங்குதே. வீடு கட்டிய புதிதில் பெயிண்ட் அடித்து புதிது போல பளபளப்பாக இருக்கும். ஆனால் ஒரு வருடம் ஆன பிறகே பழைய வீடு போல் மாறிவிடும். ஒரு வீட்டின் அழகுக்கு மிக முக்கியம் பெயிண்டிங் தான். அதை சரியான முறையில் அடித்தாலே வீடு பார்க்க அழகாக இருக்கும். வீடு கட்டும் செலவில் ஒரு பங்கு பெயிண்டிங் செலவுக்கு போய்விடும். இனிமேல் அந்த செலவே தேவையில்லை. ஒரு முறை அடித்தால் பல ஆண்டுகள் தாங்கும். அடிக்கும் முறையை மட்டும் பாருங்க. ஆனால் சாதாரணமாக அடிக்கப்படும் வெள்ளை நிறத்தை விட்டுவிட்டு ஒவ்வொரு அறைக்கும் பொருத்தமான வண்ணங்களை தேர்ந்தெடுத்தால் வீடு இன்னும் அழகாக மட்டுமல்ல, மன நிறைவும் அமைதியையும் தரும். பெயிண்ட் வகைகள் பல வகை இருக்கிறது. வீடுகளுக்கு அடிக்கப்படும் பெயிண்ட் டெக்கரேட்டிவ் பெயிண்ட் என அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் வாகனங்களுக்கு ஆட்டோமொபைல் பெயிண்டிங், பெரிய தொழிற்சாலைகளுக்கு இண்டஸ்ட்ரியல் பெயிண்டிங், மின் சாதனங்களுக்கு பவுடர் கோட்டிங் பயன்படுத்தப்படுகிறது. வீட்டிற்கு என வரும்போது எப்போதும் நல்ல தரமான பெயிண்டிங்குகளை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும். குறைந்த தரமான பெயிண்ட் விரைவில் உதிர்ந்து போகும். அதற்கு பதில் சற்றே கூடுதல் செலவு செய்தாலும் தரமான பெயிண்டை தேர்வு செய்தால் நீண்ட நாள் நீடிக்கும். பெயிண்டிங் செய்யும் முன் சுவர் பராமரிப்பு மிகவும் அவசியம். சுவர்களில் இருக்கும் ஈரப்பதம், கசிவு போன்றவை நீர்புகா பூச்சுக்கள் மூலம் தடுக்கப்பட வேண்டும். பழைய பெயிண்ட் மேல் நேரடியாக புதிய பெயிண்ட் அடிக்கக்கூடாது. முதலில் சுவர் சுத்தம் செய்து தேவையான இடங்களில் பிரைமர் அடித்த பிறகே பெயிண்ட் அடிக்க வேண்டும். இல்லை என்றால் புதிய வண்ணம் சரியாக ஒட்டாமல் விரைவில் கெட்டு போய்விடும். அறைகள் பெறும் சூரிய ஒளியை பொறுத்து வண்ணங்களை தேர்வு செய்ய வேண்டும். இருண்ட அறைகளுக்கு வெளிர் நிறங்களை தேர்வு செய்தால் பரவலாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வெளிச்சம் நிறைந்து இருக்கும் அறைகளுக்கு அடர் நிறங்களை பயன்படுத்தினால் வண்ண சமநிலையை கிடைக்கும். பெயிண்ட் செய்வதற்கு முன் சுவரில் உள்ள துளைகள், சிறிய சேதங்களை சரி செய்து விட வேண்டும். இல்லை என்றால் புதிய கோட்டில் அவை இன்னும் வெளிப்படையாக தெரியும். பெயிண்ட் செய்யும் போது செயல்முறையும் கவனம் தேவை. முதலில் சுவர் விளிம்புகள், மூலைகளை தூரிகை கொண்டு அடித்து பிறகு பெரிய இடங்களில் ரோலர் பயன்படுத்த வேண்டும். முதல் கோட் காய்ந்த பிறகு தவறவிட்ட பகுதிகளை பார்த்து சரி செய்து இரண்டாவது கோட் போட வேண்டும். வேலை நடக்கும் போது நல்ல காற்றோட்டம் இருக்க வேண்டும். புகை வெளியேற வேண்டும். வேலை முடிந்ததும் தூரிகைகள், ரோலர்களை உடனே சுத்தம் செய்ய வேண்டும். பெயிண்டிங் செலவை குறைப்பது முக்கியம். முதலில் பெயிண்ட் அடிக்க வேண்டிய மொத்த இடம், கதவு, ஜன்னல் எண்ணிக்கை ஆகியவற்றை கணக்கிட்டு தேவையான பெயிண்ட் அளவை முடிவு செய்தால் வீண் விரயம் தவிர்க்கலாம். அதே வண்ணத்தை மீண்டும் அடிக்கும் போது பிரைமர் செலவையும் தவிர்க்கலாம். ஆனால் வண்ண மாற்றம் செய்யும் போது பிரைமர் அவசியம். பலர் நீர்புகா செயல்முறையை தவிர்த்து பின்னர் கசிவு பிரச்சனைகளுக்கு பெரும் செலவு செய்கிறார்கள். ஆரம்பத்திலேயே சரியான பராமரிப்புடன் பெயிண்டிங் செய்தால் வீடு நீண்ட நாட்கள் அழகாக இருக்கும். இப்படி பார்க்கும் பொழுது பெயிண்டிங் என்பது வெறும் அலங்காரம் மட்டுமல்ல, அது வீட்டின் அழகை மட்டுமல்ல, அதன் நீடித்த தன்மையையும் பாதுகாக்கும் முக்கிய முதலீடாகும். வீட்டிற்கு புதுமை, குடும்பத்துக்கு மகிழ்ச்சி தரும் இந்த வேலை சரியான முறையில் செய்யப்படும் போது ஒவ்வொரு அறையும் தனித்தன்மையுடன் மின்னும்.